சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு உதவி செய்வதாலோ அல்லது அடைக்கலம் கொடுப்பதாலோ மற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் உதவலாமே தவிர, அதனால் பின் விளைவுகள் நிறைய வருகிறது என்று தெரிந்தால் அதற்கு நாம் உதவ முன் வரக்கூடாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் எடுக்கின்ற முடிவு மற்றவர்களை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அதில் பாதிக்கப்பட மாட்டீர்கள், மற்றவர்கள் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்து முடிவெடுத்தால் நன்றாக இருக்கும். ஸோ இந்த தவறை செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒருவேளை தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியவில்லையோ என்று தோன்றுகிறது. அது உண்மையாக இருக்கலாம் என்றும் நினைக்கின்றேன். எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல முடிவை எடுங்கள். எதிர்காலத்தில் மக்களை பாதிக்காத வண்ணம் அது இருக்க வேண்டும். எதிர்ப்புகளை சம்பாதிக்காத வண்ணம் அது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஸோ அதனால் ஒரு முடிவு எடுக்கும்போது சிந்தித்து மற்றவர்களை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும். பாதுகாப்பு மிக மிக அவசியம் நம் நாட்டு மக்களுக்கு என்பதை உணர்ந்து முடிவெடுத்தால் நன்றாக இருக்கும். இது என்னுடைய கருத்து. சிவாய நம. இன்று ஒரு பாடல், சிவன் பாடல். உண்ணாமலையுமை ஆளுடமுடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னாந்தன அறிவித்தல் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா மேவெம்முந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்மந்தி மூவியல் எய்தவன் அண்ணாமலையதனை கும்மந்துவ குயிலாழ்வ குயிர்காலியுள் ஞான சம்பந்தனதங்கள் அவர் அடிபேணுதல் தவமே. சிவாய நம. எல்லாரும் காத்திருள வேண்டும் இறைவா.